வணக்கம்ங்க. இருபத்தொன்று ஆறு இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் சிவகிரியிலேருந்து விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் வந்து நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்கள் இடத்துல டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. வர தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். அது தொடர்பான சந்தேகங்கள், விளக்கங்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாமுங்க. பார்சல் வந்து நம்ம டெலிவரி பண்ண முடியாத மற்ற மாவட்ட நண்பர்கள் எல்லாத்துக்குமே தொடர்ந்து பார்சல் வந்து அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. அது உங்களுக்கு வேணுனாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்த்துட்ருக்கிறதுங்க நாலு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. நாலு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, பால் வந்து காட்டுறது இல்லைங்க, தவிடு தான் பிணைஞ்சு வைக்கிது. பால் இருந்து நீங்கள் ஊட்ட வைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஊட்ட வைக்கலாம், இல்லைன்னா தவிட்டுலேயே இருந்தாலே போதுங்க. தவிடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மரச்சக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு ஒரு இரநூறு கிராம் முதல் நாள் இரவு ஊற வைங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்ச புண்ணாக்குள்ளே வந்து கொஞ்சமாக நெல் உமித்தவிடு, நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக கல் போட்டு பெசரனாப்பில் உருண்டையாக வச்சிங்கன்னா நல்லா சாப்பிட்டுக்குங்க. குடல் புழு நீக்கம் சரியான கால அளவுகளில் பண்ணி, அதே மாதிரி கன்றுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண் கட்டுற இடத்துல நம்ம வந்து தாது உப்பு கலவை கட்டிகளை கட்டி தொங்க விட்டிங்கனாலே கன்றுகளுடைய வளர்ச்சி ஒரு சீராக இருக்குங்க. நிறைய காங்கேய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா விற்பவங்களுக்கும் வாங்குறவங்களுக்குமான விலை வித்தியாசத்தில் நிறைய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அடிமாடுகளாக போயிடுதுங்க. ஏன்னா அங்கே வந்து விலை வந்து கூடுதலான விலை கிடைக்கிறதுனால விவசாயிகள் யார் நமக்கு விலை கூடுதலாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு மாடு விற்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுதுங்க. அப்படி போகிற சூழல்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாடுகள் வந்து அடிமாடுகளாக போயிடுது. இந்த மாதிரியான காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் வந்து நிறைய நமக்கு தகவல் வருதுங்க. நிறைய கன்றுகளை நம்ம வந்து வாங்கிட்டு வந்து விற்பனை செய்கிறோங்க. இதிலிருந்து வாங்கிட்டு வந்த கன்றுகளில் நல்ல மாடுகளாகி, பெருங்கூட்டு மாடுகளாகி, நல்லா கன்று போட்ட மாடுகள் வரைக்கும் இருக்குதுங்க. ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்து கன்றுக்குட்டியாக கொடுத்து இன்றைக்கி மூணு நீத்து போட்ட மாடு வரைக்கும் இருக்குதுங்க. ரேஸில் ப்ரைஸில் நிற்கிற காளை கன்றுகள் வரைக்கும் இருக்குதுங்க. இந்த மாதிரி கன்றுகள் வந்து நம்ம காப்பாற்றுறதே வந்து ஒரு பெரிய விஷயங்க. ஏன்னா காங்கேயம் இனம் அழியாமல் இருக்கணும் அப்படின்னா கிடைக்கிறதுல இந்த கண்ணையாவது வாங்கி வளர்க்குறதுக்கு விவசாயிகள் முன்னே நிறைய பேர் வந்து வாங்குறதுக்கு விருப்பப்படுறாங்க. அதனால் நம்மளும் வாங்கி விற்பனை செய்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க வண்டி உழவு பழக்கம் இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு காலையில் கிடாரி கன்று ஈனிய தரமான மயிலை மாடுங்க. ஈத்து மூணாவது ஈத்துங்க. கண்ணு கிடாரி கண்ணு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாடு கண்ணு சுழி சுத்தம்ங்க.
நஞ்சு போட்டுருச்சுங்க. இன்னும் வந்து கன்று வந்து இப்போ தான் வயிறு ரொம்ப ஊட்டுச்சுங்க. சரி, வீடியோக்காக மட்டும் நம்ம வந்து இன்றைக்கி கறக்கிற மாதிரி போடலை. ஏன்னா கன்று போட்டே கண்ணுக்கே ரெண்டு மணி நேரம் தான் ஆகுதுங்க. நல்ல தரமான மாடுங்க. வண்டி பழக்கம் இருக்குது, உழவு பழக்கம் இருக்குது. பௌர்ணமி அன்னைக்கு போட்ட கிடாரி கண்ணோடு இருக்குது. மாடு கண்ணு சுழி சுத்தத்தில் இருக்குது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். குணவனத்தில் அருமையான மாடுங்க. வண்டியில் போகிற வீடியோ வேணாலும் நம்ம அனுப்ப முடியுங்க. நல்ல மாடு கிடாரி கண்ணோட கறவைக்கு ஒழுக்கத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த கிடாரி கண்ணோடு இருக்கிற கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் சரி, வீடியோ பார்த்து வாங்கினாலும் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாம். ஜாயிண்ட் வாடகை கட்டாயமாக பண்ணி கொடுக்குறோங்க. கயிறு மாற்றி கொடுக்குறோம். வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்து கட்டி எல்லாமே புதுசு போட்டு தான் கொடுக்குறோம். முடிஞ்ச வரைக்கும் எந்த விதத்துலேயும் தவறுகள் வந்துடக்கூடாது. நம்மளால் என்னென்ன விஷயத்தை சரியாக பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி கொடுக்குறோங்க. அதையும் மீறி தவறுகள் வரும் பட்சத்தில் எங்களுக்கு நீங்கள் வீடியோவாக நீங்கள் காட்டினீங்க அப்படின்னா நாங்கள் வந்து மாடுகளையும் மாற்றி கொடுக்குறோங்க. வீடியோ பதிவில் அடுத்தது நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு மாதமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. கண்ணு நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான கண்ணு. கண்ணுக்கு வயசு வந்து முப்பது நாள் ஆகுதுங்க. காங்கேயம் காளை கன்றுங்க. கலப்பின மாடுகள் ஏதாவது இருக்குது, நீங்கள் வந்து பால் வந்து வத்தப்பால் இருக்குது, ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஊட்ட வச்சு வளர்க்கலாம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். கண்ணு பயங்கர சூட்டிப்பான காளை கண்ணுங்க. சுழி சுத்தத்தில் இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குதுங்க. முப்பது நாள் வயதாகுது. இன்னொரு மூணு மாதம் டு நாலு மாதம் பால் ஊட்ட வச்சு வளர்க்கலாமுங்க. கண் நல்ல கண்ணாக வந்துடும். எந்த கண்ணாக இருந்தாலும் குடல் புழு நீக்கம் சரியாக பண்ணுறது, தாது உப்பு கலவை கட்டிகளை வந்து கன்றுகள் கட்டுற இடத்துல கட்டி தொங்க விடுறது, அதே மாதிரி இளம் கன்றுகளாக இருந்ததுன்னா மண் சாப்பிடாம பார்த்துக்கிறது. அதுக்கு எளிமையான வழி மற்ற மாடுகள் கழிச்சு போடுற கூலத்தை கன்றுக்கு கீழே உதறி விட்டாலே போதுமானதுங்க. சிமெண்ட் தரையாக இருந்தால் அது தேவையில்லைங்க. இந்த முப்பது நாள் ஆன காங்கேயம் காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. கன்று தரமான கன்று, சுழி சுத்தத்தில் எல்லா பொருட்களையும் இருக்குதுங்க. ஆனால் இந்த மாதிரியான கன்றுகளுடைய தாய்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சூழலில் எங்கேயாவது ஒரு பக்கம் ஒன்று பாலுக்கு நிற்காமையோ இல்லை காம்புகளில் வந்து தொந்தரவுனாலேயோ விவசாயிகள் வந்து வியாபாரிகள்கிட்ட விற்பனை செய்கிறாங்க. அது நேரடியாக சந்தைகளுக்கு போகப்படுதுங்க. அங்கே வந்து யார் வேணாலும் அந்த மாடுகளை வாங்கக்கூடிய சூழல் வருதுங்க. யார் விலை அதிகம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு மாடு விற்பனை ஆயிடுதுங்க. இந்த மாதிரி கன்றுகள் மட்டும்தான் நம்மளால் வந்து சொல்லி வச்சு கேட்டு நிறையா சந்தைகள் நடைபெறதுனால சந்தைகள்லேருந்து நமக்கு அனுப்புகிறாங்க. இந்த ஒரு கன்று தான் அந்த சந்தையில் அந்த அன்னைக்கு இருந்துச்சுனாலும் நம்ம உடனடியாக போய் அதை ஏற்றிட்டு வர சூழலில் தான் நம்மகிட்ட இருக்குதுங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த கண்ணுக்காக அங்கே நிறுத்தி அங்கேருந்து ரெண்டு நாள் வச்சுருந்து இங்கே கொண்டு வர சூழல் இல்லை. சந்தையில் அப்படி ஒரு காங்கேயம் கன்று இருக்குது, உடனடியாக கூப்பிட்றாங்க, வேறு எதுவும் வாடகை அமையலைன்னா நம்ம தனி வண்டி ஆயிரமோ ரெண்டாயிரமோ மூவாயிரமோ என்ன வாடகையாக இருந்தாலும் நம்ம உடனடியாக போய் கொடுத்து தான் எடுத்துகிட்டு வர சூழலில் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க எட்டு மாதங்களான சுழி சுத்தமான தார்பார்க்கர் சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, காது உள்மடலுங்க, பின்னங்கா பின்னாடி அறை எல்லாமே அந்த பிங்க் நிறத்தில் தான் இருக்குங்க. தார்பார்க்கர் கிடாரி கன்று வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, பொறுமையான கண்ணாக சுழி சுத்தமாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறோன்னு நினைக்கிறவங்களும் வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கலாமுங்க. தரமான கன்று, எட்டு மாதம் ஆச்சு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயம் மாட்டுக்கு கிர் சினையூசி போட்ட காங்கேயம் கிர் கிராஸு மாடுங்க. ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. இன்னும் வந்து இருபத்தஞ்சி நாள் ஆகுங்க கன்று போட. அதிகபட்சம் இருபத்தஞ்சி நாள், குறைஞ்சபட்சம் வந்து ஒரு இருபது நாளில் போட்டுருங்க. மடி நல்லா வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாமுங்க. மூன்றரை மூன்றரை லிட்டர் பால் கறந்துக்கலாம். மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. காங்கேயம் மாட்டுக்கு கிர் சினையூசி போட்டு பிறந்த மாடுங்க. ஈத்து மூணாவது ஈத்து, சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கலாம். மூன்றரை மூன்றரை லிட்டர் கறவை நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. பால் தேவை அதிகமாக இருக்குது. இந்த மாதிரியான ரெண்டு பிரீடு வந்து கலப்பினமாக இருக்கிறதுனால பாலோட தன்மை வந்து கெட்டித்தன்மை அதிகமாக இருக்கும். ரெண்டுமே நாட்டு மாட்டு கிராஸுங்கிறதுனால தாராளமாக இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நாலு காம்பில் பால் வருங்க, பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்கும், பெண்கள் பிடிச்சிக்கலாம். குணவனமான மாடு, நல்ல பெருவெட்டான மாடு.
பாலை கறந்துட்டு நீங்கள் வந்து விற்றிங்கனாலும் கண்டிப்பாக நஷ்டம் போகாதுங்க. மாடு நல்ல பெரு பெரு பெருவெட்டில் எலும்பு கணத்தில் இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் இருபத்தேழாயிரம், அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் விற்கும். காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ குறைஞ்சபட்சம் பத்தாயிரம், அதிகபட்சம் பாஞ்சாயிரத்துக்கு விற்குங்க. நம்ம வீட்டு தேவை பால் போக வெளியும் கொடுக்க முடியும். அதனுடைய தீவன செலவையும் நம்ம வந்து பால் ஊற்றியும் மேனேஜ் பண்ணிக்க முடியும். திருப்பி விற்றாலும் நமக்கு நஷ்டம் போகாது. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரம். ஈத்து மூணாவது ஈத்து, சினை ஒன்பது மாதம், இன்னும் இருபத்தஞ்சி நாளில் கன்று போட்டுரும். கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். மூன்றரை மூன்றரை லிட்டர் கறவை வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. தொட்டு நீவி இது எல்லாமே பார்த்துக்கலாம். எல்லாமே செக் பண்ணி பார்த்து காம்பெல்லாம் அடித்து பார்த்து தான் நம்ம வாங்கியிருக்கோங்க. பெரும்பாலும் சென மாடுகளுக்கு சிரமமாக இருந்தாலும் நம்ம வந்து காம்பை வந்து அடித்து பார்த்து நாலு காம்பில் பால் வருதான்னு செக் பண்ணி தான் வாங்குகிறோங்க. அதையும் மீறி தவறுகள் இருந்தாலும் நம்ம மாற்றியும் கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்துங்க. பெருங்கூட்டு மயிலை மாடு, முப்பது நாள் ஆன தரமான காங்கேயம் காளை கன்றோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வேலைக்கு ரெண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்கும். நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல முக அமைப்பு, நல்ல உடல் அமைப்பில் தெளிவாக இருக்கக்கூடிய மாடு. ஈத்து நாலாவது ஈத்து, கண்ணு காலக்கண்ணு, கறவைக்கு கால் அணைக்கணும். மாடு கண்ணு சுழி சுத்தம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு உங்களுக்கான சந்தேகங்கள் விளக்கங்கள் எல்லாத்தையும் கேட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் கூகுள் பே பண்ணிவிட்டு உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. வண்டி வாடகை கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபாய்ங்க. டோல்கேட்டும் வழி செலவும் தனியாக வசூலிக்கப்படுது. வெளி மாவட்ட நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக மாடுகள் கன்றுகளை ஏற்றி அனுப்பி கொடுக்குறோமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து செவலை மாடுங்க. முப்பது நாள் ஆன செவலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கலாம். ஒரு பத்து நாள் அணைச்சி கறந்தால் அப்புறம் அணைக்காமல் கறக்கலாமுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குதுங்க. பெண்கள் பால் கறக்கிற வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியும். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வரணுன்னாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. ரெண்டு நேரம் கறந்து பார்த்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை லேடிஸ் கறக்கிற வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியுங்க. கண்ணு கிடாரி கண்ணு மாடு மூணா நீத்து கொம்பு விளாட்ற கொம்பு கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். இப்போ ஒரு பத்து நாள் அணைச்சி கறக்கணும், அப்புறம் அணைக்காமல் கறக்க முடியுங்க. மற்ற நேரத்தில் மாட்டை வந்து நீங்கள் எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். மடி இடி உடம்பு எதில் வேணாலும் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. அந்த மாதிரி மடி கூச்சம் உடல் கூச்சம்ங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்ங்க.